Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக நான் மேக் பண்ணியிருந்தேன். அதிலே வந்து இந்த மாதிரியான ஒரு வியூவில் உங்களுக்கு கிளியராக காமிச்சிடுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு கலர் வரும். ஒரு சீசனுக்கு அப்பப்போ ஒரு ஒவ்வொரு புது மாடலாக விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விட்டது தான் இந்த மாடலுமே கூட. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சாட்டினில் வரும், கூடவே வந்து அந்த ஜரி செட்டப் மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. சாரி ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஓப்பன் வீடியோவும் நான் போட்டிருக்கேன், நம்ம சேனல்லே செக் பண்ணி பாருங்கள். பட் இருந்தாலும் இந்த வியூவில் நான் உங்களுக்காக காட்டுறேன் பாருங்கள். பார்டரில் வந்து, அதாவது சாரியோட பார்டரில் இந்த மாதிரி வந்துடும். இது வந்து மேலே இந்த மாதிரியான டிசைன். ஓகேங்களா? சாரி ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். ஓப்பன் வீடியோவும் போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக இருக்கும். இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சீப் தாங்க. ஸோ சிங்கிள் சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது நானூற்றம்பது வரும். அஞ்சு சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா நானூறுரூபா ரேஞ்சில் வரும். ஒரு எட்டு சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூற்றி எண்பதுன்னு வரும். இதுவே ஒரு மூணு கட்டு, அதாவது ஒரு இருபத்தி நாலு இருபத்தாறு சாரி இந்த மாதிரி வரும். அப்படி எடுக்கும்போது வெறும் முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்ற ரேஞ்சில் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் மூணு பிராண்டு வரும். ஸோ அதில் இந்த ஒரு பிராண்டு பார்த்தீங்கன்னா இது மட்டும் ரேட்டு கம்மியாக வரும். மற்ற பிராண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இப்போதைக்கு இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பீஸ் கிட்ட தான் இருக்குது. வேணுன்றவங்க முந்திக்கோங்க. அதுக்கப்புறம் வர்ற பிராண்ட் வந்து கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு இன்னும் எப்படி சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். ஸோ விரும்பினா அதை நீங்கள் எடுத்துக்கலாம், இதை விட பெட்டராகவே இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த இருபது ரூபா டிஃப்ரெண்ட்டை பார்க்குறீங்க, அதனால தான் வந்துட்டு நான் இந்த மாடல் உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ரேஞ்சில் வேணுன்றவங்க நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இதை விட கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது. அது நீங்கள் எந்த அளவுக்கு கேட்குறீங்கன்றதை பொறுத்து நான் எடுத்துகிட்டு வரேன், கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவேன். ஓகேங்களா? அதுவும் ஹோல்சேலாக வரும்போது தான் டெஃபினெட்லி அதை எடுக்கிற மாதிரி வரும். சிங்கிள் பீஸ் நாலஞ்சு இந்த மாதிரி கேட்கும்போது ட்ரை பண்ணி ஸ்பெசிஃபிக்காக தனியாக வேணால் எடுத்து தரேன். Okay, thank you friends.